அண்மை செய்தியை பார்க்கிறோம். தாடி வைத்திருந்ததால் சேர்க்கை மறுப்பு என்ற புகாருக்கு KMCH மருத்துவமனை தற்போது விளக்கம் வழங்கியிருக்கிறது. தாடியை ட்ரிம் செய்யவே அறிவுறுத்தியதாகவும் கல்லூரி நிர்வாகம் அதனை மறுத்து தற்போது விளக்கம் அளித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் குருசாமி இணைந்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். குருசாமி, இப்போ கல்லூரி நிர்வாகம் இதற்கான விளக்கத்தை கொடுத்திருக்கு, அதனுடைய விவரம் என்ன?
காயத்ரி, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்த சுபேர் அகமது என்ற மருத்துவர் மருத்துவ உயர் படிப்புக்காக MD படிப்பிற்காக நீட் தேர்வின் மூலமாக தேர்வாகியிருந்தார். அவருக்கு கோவையில் இருக்கக்கூடிய KMCH மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்திருந்த நிலையில் அதில் சேருவதற்கு வந்த பொழுது மாணவர் தாடியை மலிக்க அறிவுறுத்தப்பட்டதாகவும் இது தனது மத சுதந்திரத்திற்கு எதிரானது என்று புகார் தெரிவித்து தமிழக முதல்வருக்கும் தேசிய மருத்துவ கவுன்சில் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளுக்கு புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பான விசாரணை நடைபெற்று வரக்கூடிய நிலையில் மாணவரது குற்றச்சாட்டிற்கு கோவையில் இருக்கக்கூடிய KMCH மருத்துவமனை நிர்வாகமானது மறுப்பு தெரிவித்திருக்கிறது. தங்கள் மருத்துவமனையில் கிளீன் சேவ் என்ற ஒரு பாலிசி எப்பொழுதும் இருப்பதாகவும் இந்த மாணவரை பொறுத்தவரை பெரிய அளவில் தாடி வைத்திருந்ததன் காரணமாக அவர் மத சுதந்திரத்துக்கு உட்பட்டு சிறிய அளவில் தாடியை ட்ரிம் பண்ணி கொள்ளவே அறிவுறுத்தப்பட்டதாகவும் ஆனால் மாணவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை எனவும் மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மருத்துவமனை நிர்வாகத்திற்கு இது தொடர்பாக மருத்துவமனை மீது அந்த பாதிக்கப்பட்ட மாணவர் சுபேர் அகமது தேசிய மருத்துவ கவுன்சில் உள்ளிட்ட இடங்களிலும் புகார் அளித்திருக்கிறார். இந்த புகார் தொடர்பாகவும் தங்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதாக அந்த மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. தங்களிடம் தேசிய மருத்துவ போர்டு, மெடிக்கல் போர்டு கேட்ட கேள்விகளுக்கு தாங்கள் உரிய விளக்கம் அளித்திருப்பதாகவும் தாங்கள் மாணவரை சேர்த்துக் கொள்ளவில்லை என்று எங்கேயும் சொல்லவில்லை, தங்களது கல்லூரியினுடைய விதிமுறைகள் மட்டுமே சொல்லப்பட்டிருப்பதாகவும் அந்த தேசிய மெடிக்கல் போர்டிடம் இது தொடர்பான விளக்கத்தை அளித்திருப்பதாகவும் கல்லூரி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் மாணவரை மீண்டும் தொடர்பு கொண்டு கல்லூரியில் சேர வருமாறு அழைப்பு விடுத்ததாகவும் அப்பொழுதும் தாடியை ட்ரிம் பண்ணி கொண்டு தொடர்ச்சியாக மேல்படிப்பை படிக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் தாடியை ட்ரிம் பண்ணி கொள்ள முடியாது என்று மாணவர் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டதாகவும் கல்லூரி நிர்வாகத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர் தரப்பில் இது தொடர்பாக தங்களது இந்த தாடி வைத்துக் கொள்வது என்பது தனது மத சுதந்திரம் என்றும் அதை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக அரசும் மெடிக்கல் துறையும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர் தரப்பில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அதே வேளையில் கல்லூரி மருத்துவக் கல்லூரியை KMCH மருத்துவக் கல்லூரியை பொறுத்தவரை தாங்கள் மத ரீதியாக எந்த விவகாரத்திலும் தலையிடவில்லை. அதே வேளையில் தங்களது மருத்துவ கல்லூரிக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மாணவர் ட்ரிம் செய்து கொண்டு தங்களது கல்லூரியில் தொடர்ந்து படிக்கலாம், அதற்கான வழிமுறைகள் இருக்கிறது, அதற்கான மாணவர் சேர்க்கைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது எனவும் கல்லூரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி குருசாமி, விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக.